அருமை தம்பி காப்பித்துரை அவர்கள் ஆவிரும் நீரென்று இறைப்பின் நாவிற்கு இரவு இரவின் இழிவந்தது இல் என்கின்ற அந்த தம்பி பேச சொன்னீங்க. அவர் அரை மணி நேரம் பேசிட்டு இருப்பாரு. ஆனால் அவருக்கு ஆணையிடுகிறேன், 5 நிமிடத்துக்கு மேல் எடுக்காதீர்கள் என்று.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை நேர வணக்கங்கள். இரத்தலை பற்றியும் ஈவதை பற்றியும் நம்முடைய பழந்தமிழ் இலக்கியங்கள்ல நிறைய வருது. அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் மணிமேகலையில் அதிகமாக பார்க்கலாம். மணிமேகலை முழுக்க முழுக்க ஒரு அறம் சார்ந்த ஒரு நூல். குற்றவாளிகளையும் கூட பகைவனாக கருதாமல் அவனுக்கு இன்னா செய்தார்க்கும் இதுவே செய்யுங்கிற அடிப்படையில் சிறைச்சாலைகளையும் அறச்சாலைகளாக மாற்றி காட்டியது. அது ரொம்ப முக்கியமானது. சீத்தலை சாத்தனார் தன்னுடைய செய்கையின் மூலம், இப்போ நம்ம திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நீ சென்ற இடமெல்லாம் அறத்தை சொல்லிக்கிட்டு இருக்காத, சொல்லியதே சொல்லிக்கிட்டு இருக்காத, அது செய்து காட்டுங்கிறார். அப்படி செய்து காட்டியவர் சாத்தனார். இது எதனுடைய அடிப்படையில? திருக்குறள் அவர்களுக்கு மிக வழி கொடுத்திருக்கு. திருக்குறளை தான் அவர் கையில இருந்திருக்காரு. அவர் அது சொல்றாரு, பொய்யில் புலவன் பொருளுரை கேளாயோ அப்படிங்கிறார். அப்ப அந்த திருக்குறள் நம்ம இளங்கோவடி காலத்திலும் சரி, சாத்தனார் காலத்திலும் சரி மிக பிரபலமாக இருந்திருக்கு. இப்போ மணிமேகலையிலையும் சிலப்பதிகாரத்திலையும் குறளை எடுத்தாளப்பட்டிருக்கு. அப்போ அந்த இன்னா செய்தாரையும் இனிய செய்கிற மாதிரி சென்ற இடமெல்லாம் செய்து காட்டுங்கிற மாதிரி செய்து காட்டிய ஒரு பெருமை தண்டமிழ் சாத்தனாருக்கு இருக்கு. ஆனா இங்க ஈதல் அன்னைக்கு வந்து மிக நிறைய இருந்திருக்கு. ஈதலும் இருந்திருக்கிறது, இறப்போரும் இருந்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டா, பாணர்கள் போறாங்க, புலவர்கள் மன்னரிடத்துல போறாங்க, கிழிஞ்ச கந்தலோட தான் போறாங்க. ஆனா அதை பொருட்படுத்தாம மன்னனே அரண்மனை விட்டு வெளியே வந்து அந்த புலவர்களுக்கு வேண்டிய உணவு, உடை எல்லாம் கொடுத்து அவர்கள் ஆதரித்ததாகவும் நாம புறநானூறு போன்ற இலக்கியங்களை நாம படிக்கிறோம். அப்ப அந்த இரத்தலுக்குங்கிறது ஈதலுக்கு மிகச்சிறந்த ஒரு புகழ் கிடைச்சது. அன்னைக்கு அந்த புகழ் எதுல விரும்புறாங்கன்னா, இந்த மாதிரி மன்னர்கள் எதை விரும்புறாங்கன்னா, இப்ப சாதாரணமா கொடுக்கறத விரும்பல. புலவர்களுக்கு, பாணர்களுக்கு, கூத்தர்களுக்கு, இவங்களுக்கு மாதிரி எந்த அளவுக்கு நம்ம கொடுத்து வருகிறோமோ அவங்க மூலமாகத்தான் நம்முடைய புகழ் எங்க போகும், உலகமெல்லாம் பரவும். அவங்க தான் கொண்டு செல்றவங்க. மற்றவங்க எல்லாம் இருந்த இடத்துல இருக்குங்குவாங்க. ஆனா இவங்க ஊர் ஊரா, இடம் இடமா, எங்கெல்லாம் எங்கெல்லாம் செல்ல வேண்டுமோ அந்த எடுத்து செல்லக்கூடிய வல்லமை அவர்கிட்ட இருந்து. அதனாலதான் புலவரை பகைச்சா அந்த அரச குலமே அழிஞ்சு போங்கிற ஒரு மனப்பான்மை கூட மன்னரிடத்துல இருந்தது உண்டு. அப்ப அந்த இரத்தல் என்பது ஒரு வகையான ஒரு தவறான ஒரு எண்ணமாக இருந்தாலும் அன்றைய சூழலில் அன்று இரத்தல் வந்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக இருந்திருக்கு. அதனாலதான் என்ன சொல்றாருன்னா, இதுல இரவச்சத்துல ரெண்டாவது குறள் என்ன, பரந்து கெடுக இவ்வுலகை ஏற்றியான். இதுல இவ்வுலகை ஏற்றியான் என்பது கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி, இது அரசனை தான் நம்ம எடுத்துக்கணும். அது ஏன்னா இது பொருள் அதிகாரத்துல வருது, வேற எந்த குறளையும் வரல. அங்கவியல், அரசியல், இப்படி அந்த பொருளாதிகாரத்தை பல நாலு முறையா வகுத்திருக்கிறாங்க. அப்ப அந்த வகுக்கும் போது இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் சார்ந்த ஒரு பொருட்பால். அப்ப அந்த இது யாருக்கு சேரும்னு சொன்னா அது மன்னனுக்கு தான் சேரும். அந்த காலத்துல மன்னன் கடவுளாக கருதப்பட்டார், முனிவர்கள் கடவுளாக கருதப்பட்டார்கள், அதே போல நீத்தார் வீரந்தோர்கள் கடவுளாக கருதப்பட்டார்கள். அதுல முதல் அதிகாரத்திலே வரும் அந்த இறை என்ற சொல்லு வரும். அது இல்ல இல்ல வாலறிவன் அதுல ஒரு குறள்ல இறை என்று சொல் வரும். அப்போ நீத்தார்களையும் இறை என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்போ இது வந்து முழுக்க முழுக்க அந்த நீ உனக்கு ஆட்சியை நடத்தலைன்னா இவன் இறந்துதான் வாழணும்னா நீ எதுக்குப்பா இந்த நாட்டை வச்சுக்கிட்டு இருக்க, அதான் அநியாயம் இல்லாமே போயிடும் அப்படிங்கிற. அப்போ அதேதான் இதுல என்ன சொல்றான்னா, ஒருவன் எனக்கு உணவு தான் சொல்லி ஒரு இறக்கலாம், ஆனா எனக்கு கொடுத்திருக்க குரல்ல ஒரு பசுவுக்கு கூட எனக்கு பக்கத்து வீட்டுல போய் எனக்கு கொஞ்சம் தண்ணி தான் அப்படின்னு கேட்டா அதை விட இழிவான ஒரு செயல் இருக்க முடியாது. அப்ப அந்த அளவுக்கு ஒரு ஏழ்மை அப்ப நாட்டுல இருந்திருக்கு. நம்ம என்ன சொல்றோம்னா, சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து அப்படியெல்லாம் நம்ம பெருமையா பேசுறோம்.
ஆனா அந்த மாதிரி சூழலை நம்ம இலக்கியங்கள்ல படிக்க உள்ளார்ந்து நம்ம படிக்க போனா நம்ம அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அப்போ அந்த இக்கட்டான சூழல்ல அதுக்கு காரணங்கள் பல காரணங்கள் இருக்கு. அதை நாங்க சொல்ல போனா நல்லா இருக்காது. அதுக்கு போர் இன்னும் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா வென்ற அரசன் தோற்ற நாடுகளை அடியோடு அழிச்சிருவான், தீயிட்டு அடியோடு அழிச்சிருவான். காடு கழுதைகளை கழுதை விட்டு அப்படியே அழிச்சிருவான். அழிச்சிட்டு எருக்களை விதையை விதைச்சிட்டு போயிடுவான். அங்க இருக்கிற பெண்ணுகளை தன் அந்த புறத்துக்கு கொண்டு போயிடுவான். இப்படியெல்லாம் அந்த ஒரு காலகட்டம் இருந்திருக்கு. அப்போ வறுமை என்ன நிச்சயமா தாண்டவம் ஆடி இருக்கும், அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல தான் இப்படியெல்லாம் ஏன்பா அரசர்கள் இருக்கிறீங்க, அதெல்லாம் அழிஞ்சு போங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய ஒரு கூற்று. ஆனா இங்க ஒரு பசுவுக்கு கூட, பசு வந்து ஒரு முக்கியமான ஒரு அன்றைக்கு வந்து பசுதான் செல்வம், மாடே செல்வம். இப்ப பொருள் நம்ம அகராதிகள் நீங்க பாத்தீங்கன்னா செல்வத்துக்கு ஒரு பொருள் மாடே செல்வம். அதுதான் அந்த காலகட்டத்துல மாடுதான். எவ்வளவுக்கு எவ்வளவு ஆணிரைகள் இருக்கோ அதை வச்சுதான் அவனுடைய செல்வம் அளவிடப்பட்டது. அப்போ இந்த சூழல்ல தான் போருக்கு அடிப்படையாக காரணம் இருந்தது இந்த பசுதான். மன்னர்கள் மத்தியில போருக்கு அடிப்படையாக இருந்தது ஒரு இந்த பசுதான். இது அடிப்படை போர், அது ஒரு வகையானது. இப்படி பல கோணங்கள்ல. அப்போ ஆனா அந்த சமயத்துல ஆவையை நல்லா பராமரிச்சிருக்கிறாங்க. என்ன பராமரிச்சிருக்காங்கன்னா, ஆவும் ஆணியர் பார்ப்பன மாக்களும் பெண்டிரும் என பெண்புல வாழ்நருக்கு அருங்கடன் இருக்கிறதுக்கெல்லாம் அப்படிப்பட்டவங்களெல்லாம் விலகி போயிருங்க, உங்களுடைய பாதுகாப்பான இடத்துக்கு போயிருங்க, அதுக்கப்புறம் நாங்க போற தொடங்குறோம்னு சொல்லிலாம் சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு வகையான ஒரு அறம் அப்படின்னு வச்சிருக்கலாம். அதுலயும் ஒரு அறத்தை கடைபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ மொத்தத்துல வள்ளுவருடைய இப்ப நம்ம நிறைய வருது ஈகை, விருந்தோம்பல் இருந்தே பார்க்கலாம். இந்த இரத்தல விருந்தோம்பல், ஈகை, புகழ், இரவு, இரவச்சம், இப்படி ஒரு 7-8 அதிகாரங்களை இந்த இரத்தல் சம்பந்தமாகவே பேசுகிறார். இரத்தல் சம்பந்தமாகவும் ஏன்னா கொடுக்கிறவனை நம்முடைய இலக்கியங்கள் என்ன சொல்றாங்கன்னா, கொடுக்கிறவனை வல்லியோன் என்று சொல்றாங்க, இரக்கிறவனை உள்ளியோன் என்று சொல்றாங்க. ரெண்டுக்கும் பொருளை பார்க்கணும். கொடுக்கிறவன் வல்லியோன், வாங்குறவன் உள்ளியோன். அப்ப இந்த மாதிரி சொற்கள் எல்லாம் ஒரு அரும்பொருள் சொற்கள் எல்லாம் அதுல கையாளப்பட்டிருக்கு. அப்ப மொத்தத்துல அவரு அடுத்த குறள்ல என்ன சொல்றாருன்னு நினைக்கிறேன், நீ இறக்காதப்பா, நீ இறக்காதன்னு நான் உன்கிட்ட இறக்குறேன். எது நீ இறக்காத, நீ இறக்காதேன்னு சொல்லி நான் உன்கிட்ட இறக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மொத்தத்துல அவருடைய இரத்தல் என்பது இருக்கக்கூடாது. சுயமாக வாழ், தன்னிச்சையாக வாழ், உழைத்து வாழ், அதுதான் உனக்கு பெருமை, மாண்பு, அதை நீ கடைபிடி என்பதுதான் வள்ளுவருடைய முடிந்த முடிவு என்பதை அழுத்தமாக சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தம்பி காப்பித்துரை அவர்கள் வழக்கமாக தன்னுடைய பாணியிலேயே குறளுக்கு விளக்கம் சொன்னார்கள். மிக நன்றி. அவர் ஒரு ஒன்று ரெண்டு கருத்துல மட்டும் சொல்ல, நாம் நிறைய சொல்லியிருக்கிறது சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. பாணர்கள் அப்போது இருந்தார்கள். அவர்கள் அவருடைய முதன்மை தொழில் இரத்தல் தான் என்று சொல்வார்கள். ஆனால் ஒரு பாணர் சொல்றாரே, யாம் இறக்கும் பொன்னும் பொருளும் போவதில்லை என்பார் அன்பும் அருளும் அறமே என்று சொல்கிறார். அவர்கள்.